பிரபு சொல்கின்ற சமயத்துல வந்து தெளிவா ஒண்ணு சொன்னாரு. பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொல்கிற சமயத்துல ஏன் நாங்க வந்து திமுகவோட நாங்க கூட்டணி அமைத்திருக்கின்றோம் என்பதற்கு தெளிவா வந்து சொன்னாரு. ஏன்னா தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும், இதுதான் நம்முடைய நோக்கம். என்ன, முதல்ல வந்து நம்ம தமிழ்நாடு, அப்புறம் தான் நம்ம இந்தியாவை பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த மத்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு எல்லாமே இப்ப வந்து தெளிவா தெரியும். எல்லாமே இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா தெளிவா தெரியும். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் 2500 ரூபாய் கோடி, 2500 கோடி கல்வி தொகையை நாங்க ஒதுக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்டர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நீங்க பட்ஜெட் எடுத்து பாருங்க, நீங்க மத்திய அரசு பட்ஜெட் எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழகத்துக்கும் சரி இந்த தென் மாநிலங்களுக்கே சரியான நிதிகள் வந்து ஒதுக்கப்படவில்லை. இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலும் தென் மாநிலத்தை வரணுங்கிறதுக்காக அவங்க ஒரு சுருக்கு வழியை வந்து முறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வந்து மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் மறுசீரமைப்பு. இந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பு என்றால் நம்முடைய தமிழகத்துக்கு பாத்தீங்கன்னா 39 பாராளுமன்ற தொகுதி என்பது 31 தொகுதியாக குறைக்கப்படும். அதே பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே பாராளுமன்ற தொகுதிகள் அதிகமாக்கப்படும். காரணம் என்னன்னா அங்க பிஜேபி வந்து அங்க நார்த்ல எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அங்க எல்லாம் வந்து நம்ம வந்து அதிகம் பண்ணிட்டோம்னா இனியும் வந்து பார்லிமெண்டத்துல தொகுதிகள் நம்ம வந்து அதிகம் ஜெயிக்க முடியும், இங்க நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு குறுக்கு வழி. அதுக்காக என்ன சொல்றாங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில நம்ம வந்து இதை வந்து நாங்க பிரிக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. சார், 50 ஆண்டுகளாக.